யார் உண்மையில் அஞ்ஞானத்திலிருந்து நம்மை விடுபடுத்தி ஞானத்தை அளிக்க முடியும்? அஞ்ஞானத்தின் தலைவன் யாரோ, அஞ்ஞானத்தை கடந்து நின்று அஞ்ஞானத்தை அடக்கி ஆளுகின்ற சக்தி உடையவர் யாரோ, அஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டவராக இருப்பவர் யாரோ, அவர்தான் நம்மை அஞ்ஞானத்திலிருந்து விடுவித்து ஞானத்தை அளிக்க முடியும். ஆழ்ந்து கேளுங்கள். பரமேஸ்வரன் அஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டவராய் இருப்பதனால்தான் மாயையில் இடுவதையும் மாயையிலிருந்து எடுப்பதையும் அவரால் நிகழ்த்த முடிகின்றது. எந்த ஒரு துறையிலும் அதை தாண்டி இருப்பவன்தான் அதன் தலைவனாக இருக்க முடியும். சிறு சிறு உதாரணங்கள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த பொருளாதார கட்டமைப்பு, எக்கானமி சிஸ்டம், அந்த எக்கானமி சிஸ்டத்தோட ஹெட்டா இருக்கிற ரிசர்வ் பேங்க் கவர்னர் மட்டும்தான் யாரையும் ஏழ்மையிலிருந்து விடுபடுத்தும் சக்தி உடையவர். இல்ல அவருடைய அத்தாரிட்டி பெற்ற அவருடைய பிரதிநிதிகள் தான் அதை செய்ய முடியும். தானாகவே எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதித்து எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் எக்கானமி சிஸ்டத்தை ஹேண்டில் பண்றவங்க, அந்த எக்கானமி சிஸ்டத்தோட முடிவெடுக்கும் சக்தியை உடையவர்கள், அதை நடத்துகிறவர்கள் ஒரு சுத்து சுத்தி விட்டா போதும், திடீர்னு ஓவர் நைட்ல ஒரு இரவு பொழுதில் நீங்கள் ஏழ்மையாக இருப்பீர்கள். ஒன்றும் இல்லாத நடுத்தெருவுக்கு வந்த ஏழையாக மாறிவிட முடியும். அதே மாதிரி அந்த எக்கானமி சிஸ்டத்தை இயக்குகின்றவர்கள் நினைத்தால் ஒரு வினாடியில் உங்களை உச்சபட்ச பணக்காரராகவும் மாற்றி வைக்க முடியும். சிஸ்டத்தை விளையாடுறவங்க மட்டும்தான் முடிவெடுப்பவர்கள். சிஸ்டத்தோட உச்சபட்சத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் சிஸ்டத்தோட விளையாட முடியும். சிஸ்டத்தோட விளையாடி என்ன வேணா பண்றவங்க மட்டும்தான் உச்சபட்சத்துல இருக்க முடியும்.
எல்லா துறையிலும் இந்த சத்தியத்தை ஆழ்ந்து சிந்தியுங்கள். இது ஒவ்வொரு துறையிலும், சாதாரண ஒரு ஊராட்சி மன்றம், ஒரு பஞ்சாயத்துல தலைவரா இருக்கவங்க கூட, அந்த தலைவர் எல்லாவற்றையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர். அதே மாதிரிதான் சட்ட அமைப்பு. அரசியல் சாசனத்திற்கு யார் தலைவர்னா அந்த அரசியல் சாசனத்தினால் கட்டுப்படுத்தப்பட இயலாதவர், அதற்கு தலைவராக இருப்பவர். எந்த அரசியல் சாசனத்துக்கும் தலைவராக இருக்கிறவரை அந்த அரசியல் சாசனத்தின் மூலமாக கைது செய்து சிறையில் அடைக்க முடியாது. அந்த மாதிரி கைது செய்ய முடியாதவர் தான் அந்த அரசியல் சாசனத்தோட தலைவராக இருக்க முடியும். ஏன்னா அந்த அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பவர்கள் யாரை வேண்டுமானாலும் இந்த சிஸ்டத்தை ரிக் பண்ணி விட்டோம்னா, சிஸ்டத்தை சுழட்டி விட்டோம்னா, இந்த சிஸ்டம் அவர்களை விழுங்கிவிடும். இந்த சிஸ்டத்தால் விழுங்கப்பட முடியாத உச்சநிலையில் இருப்பவர். ஒரு ஒரு நாட்டுக்கும் அந்த கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டா ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனுக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டா ஒருத்தர் இருப்பாங்க. அவர் மட்டும்தான் மற்றவர்களை அந்த கான்ஸ்டிடியூஷன் சிஸ்டத்துக்குள்ள இயக்கவும் விடுபடுத்தவும் முடியும். அவர் அதற்கு அப்பாற்பட்டவராக இருந்தால் மட்டும்தான் அவரால் அதை செய்ய முடியும். அவரே அந்த சிஸ்டத்துக்குள்ள இருந்து அவரையும் கைது செய்ய முடியும்னா, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு விதத்துல சிஸ்டத்தை கன்ஃபியூஸ் பண்ணி அவரையும் கைது செய்ய முயற்சித்தால் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிடும். அது நடக்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த சிஸ்டத்திலையும் அதனால் பாதிக்கப்படாத அதன் உச்சாணியாக இருந்து அதை கட்டுப்படுத்துபவன் தான் தலைவன்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.